வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈழக்கவிஞர் காசி ஆனந்தன். அவர்களுடைய கதைகள் அப்படிங்கிற இந்த சிறிய தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது காசி ஆனந்தன் குடில் அப்படிங்கிற பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, மிகச்சிறிய ஆனால் மிக நுட்பமான ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். வெறும் நாற்பதுலேருந்து ஐம்பது பக்கம் உள்ள ஒரு சின்ன புத்தகம் தான் இது. சிறு கதைகள் தான். சிறு கதைகள்லாம் ஒரு பக்கத்துலேயே பாதி தான் இருக்குது. ரொம்ப அற்புதமான நறுக்குகளோட அந்த கதைகள் முடிஞ்சிருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பார்க்குறதுக்கு எளிமையாகவும் சிந்திக்கும் போது பொருள் விரிவு கொள்ளத்தக்க வகையிலையும் இந்த குறுங்கதைகள் இருக்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். சரி, ஈழக்கவிஞர் காசி ஆனந்தன். ஈழக்கவிஞர் காசி ஆனந்தன் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும். ஈழப்போரில் மிக முக்கியமான பங்காற்றினவர். மட்டக்களப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பிறந்தவர். இவர் ஈழப் போராட்டத்தில் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னேன். ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பிறந்தவர். தமிழ்நாட்டில் வந்து தான் இவர் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காரு. அதாவது பச்சையப்பன் கல்லூரியில் தான் பிஏஎம்ஏ படிச்சிருக்காரு. அப்போம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தந்தை பெரியாரோடும் இவருக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதற்கு பின்பாக ஈழத்திற்கு சென்றவர். அங்கே ஈழ போராட்டத்தில் பங்கெடுத்து கிட்டத்தட்ட வேறு வேறு கிட்டத்தட்ட எல்லா சிறைகளுமே போயிருக்காரு. ஐந்து ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காரு. இவரே இந்த இதில் முன்னுரையில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் நிறைய இடங்களில் மாறி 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 குடி போயிருக்கேன். ஏன்னா சிங்கள இராணுவ வீரர்கள் அப்பப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த போராளிகளோட வீட்டை வந்து துவம்சம் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி துவம்சம் பண்ணிட்டு போகும்போது என்னுடைய நிறைய குறுங்கதைகள் இதே மாதிரி நான் நிறைய எழுதியிருந்தேன், அத்தனையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. தீக்கு இரையானதில் போக நீர் பூத்த நெருப்பாக கொஞ்சம் தான் இதில் வந்து ஒரு நாற்பது கதைகள் மட்டும்தான் தேர்னது, அதை தான் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாரு. காசி ஆனந்தனுடைய கவிதைகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கலாம். என்ன அப்படின்னா, சிங்கள காடையர்களால் சிங்கள காடையர்களால் பத்து பேர் பத்து போராளிகள் பலியாயினர், பார்த்து கொண்ட அத்தனை பேரும் புலியாயினர் அப்படிம்பார். போராளிகளை பற்றி சொல்லும்போது காசி ஆனந்தன் சொல்லுவார், இவர்கள் இவர்கள் இறந்தவர்களுக்காக அழுகிறவர்கள் அல்ல, மாறாக அழுதவர்களுக்காக இறந்தவர்கள் அப்படிம்பார். சொல்ல மாற்றி போட்டு அதை ரொம்ப வித்தியாசமான கவிதையாக்கிறதுல காசி ஆனந்தன் மிகச்சிறந்த ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டிலாம் நிறைய நாட்கள் இருந்தார். அதுக்கப்புறம் விடுதலை புலிகளுடைய இயக்கத்திலையும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தார். சரி, இந்த கதைகள் நான் ஒரு நாற்பது குறுங்கதைகள் அப்படின்னு சொன்னேன். இதில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, ஒரு சின்ன கதை இருக்கும், கதைக்கு கீழே வந்து நறுக்குகள் மாதிரி போட்டிருப்பார். அதாவது நவீன பழமொழிகள் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நச்சுன்னு அமைஞ்சிருக்கு. அது வந்து இவரே சொல்லியிருக்காரு, எனக்கு விலங்குகள் பறவைகள் எல்லாமே மனிதர்களாக தெரியுது, அதில் உள்ள குணாம்சத்தை பூரா வந்து மனிதர்களுடைய குணாதிசயத்தை பூரா நான் வந்து நான் அதில் பொருத்தி பார்க்குறேன். அப்படி தான் இந்த குறுங்கதையில் எழுதினேன். நான் பெரிய எழுத்தாளர்கள் மாதிரி எனக்கு வந்து எல்லாமே கொட்டி கொட்டி வரலை, அப்பப்போ யோசிச்சு யோசிச்சு எழுதி அந்த கடைசியில் வர்ற அந்த ரெண்டு நறுக்குகள் இருக்கு இல்லையா, அதை யோசிக்கிறதுக்கு தான் நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதில் ஒன்று இரண்டு நறுக்குகளை சொல்கிறது மூலமாக இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். சரி, இதில் ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தராசு எடுத்தோன்னே சொல்கிறாரு. தராசு படிக்கல் மேலே உள்ள தட்டு மேலே நின்றது, கீழே உள்ள தட்டு அப்படியே இருந்தது. வெங்காயமும் உருளைக்கிழங்கும் சத்தம் போட்டன, இது என்ன அநியாயம் என்று சொன்னன. அதே போல் பச்சை மிளகாய் கத்தியது, இது ஒரு பச்சை துரோகம். என்னத்தை போட்டாலும் படிக்கல் வந்து மேலே இருக்குது, தராசில் படிக்கல் மேலே இருக்குது, மற்ற எல்லாமே கீழே இருக்குது அப்படின்னு சொல்லி உருளைக்கிழங்கும் வெங்காயமும் கத்துது. பச்சை மிளகாய் சொல்லுது இது பச்சை துரோகம் அப்படிங்குது. கீழே கடைசியில் வந்து ரெண்டு வரி போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, முதலில் தராசை எடை போடு அப்படின்ட்டு. அதாவது இது வந்து வெறுமனே ஒரு சின்ன நறுக்கு கிடையாது. இது எப்படி அப்படின்னா, அநீதிக்கு எதிரான நீதிக்கு சார்பான ஒரு போராட்டத்துடைய முக்கியமான கூற்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஈழத்தில் இருந்தனால ஈழ போராட்டத்தை மையமாக வச்சு இது வந்து வெறுமனே சின்ன குழந்தைகளுக்காக இல்லை, இதற்கு பின்னாடி உள்ள அரசியல் எல்லாமே இதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இன்னொன்றில் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு வைரக்கல் கடையில் இருக்குது. இந்த வைரக்கல்லை பார்த்துட்டு ரோட்டு ஓரத்தில் உள்ள கல், அந்த கப்பிக்கல் இருக்குல்ல, சின்ன சின்ன பொடிகள், குருணிக்கல், அது பார்த்து பொறாமப்படுது. ஆ, இத்தனை நாள் நான் இங்கே இருக்கேன், ரோடோரமாக ரொம்ப வருஷமாக இங்கேயே கிடக்கேன், எனக்கு இல்லாத மரியாதை எங்கேயோ இருந்து திடீர்னு வந்து அந்த வைரக்கல்லுக்கு எப்படி கிடச்சது? ஒரு பளபளன்னு வச்சுருக்காங்க, அதையும் கண்ணாடி கிளாஸில் போட்டு வச்சுருக்காங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த குருணிக்கல் வந்து ரொம்ப பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தான். பொறாமப்பட்டவொடனே பக்கத்தில் இருந்த இன்னொரு கல் சொல்லிச்சான், அட முட்டா குருணிக்கல், நீ ரொம்ப வருஷமாக இங்கேயே இருந்திருக்க, ஆனால் இத்தனை வருஷமாக வந்து மறைவாக இருந்து அழுத்தப்பட்டு கடைசியில் தான் நினச்சிருக்கோம்னா ஆண்டு கணக்காக இருந்து அது வெளியே வந்திருக்கு, அதனால தான் இவ்வளோ மரியாதை அப்படின்னு போட்டு கீழே ரெண்டு வரி போட்டிருப்பாரு. நிறைவாகும் வரை மறைவாக இரு அப்படின்னு போட்டிருப்பாரு. நீ எடுத்த உடனே ஒரு வந்து ஒரு போர்க்களத்துலையோ ஏதோ ஒரு சாதிச்சு அப்படின்னா உனக்கு அங்கீகாரம் உடனே வந்துடாது. நீண்ட நாள் அந்த களத்தில் இருந்தவங்களுக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கும். படார் படார் நேற்று வந்தவனுக்குலாம் அங்கீகாரம் கிடைச்சா எங்கேயோ நிற்கிறது அப்படின்னு மறைபொருளாக தான் இதை சொல்லியிருக்காரு. இன்னொரு இதில் சொல்லியிருப்பார், ஒரு மூங்கில் கம்பு மூங்கில் காட்டுக்குள் சென்று ஒரு மூங்கில் மூங்கிலை வெட்டினார்கள். மூங்கில் கதறியது, ஆஹா என்னை வெட்டுகிறார்களே என்று கதறியது. அதற்கப்புறமா சூட்டுக்கோலை வச்சு அதில் துளை போடுறாங்க. கத்துது, என்னால் வலி தாங்க முடியலையே என்று கத்தியது அந்த மூங்கில். காற்று சொன்னது, கொஞ்சம் பொறுமையாக இரு என்றது. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தால் அதே புல்லாங்குழல் ஒரு மேடை கச்சேரியில் ராகங்களை வழங்கி கொண்டிருந்தது. எல்லோரும் கைதட்டினார்கள். கீழே போட்டிருக்காரு, புண்பட்டவன் பண்பட்டவன் அப்படின்னு போடுறாரு. நீங்கள் வேதனையை தாங்கினா தான் ஒரு கட்டத்தில் வந்து உங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறக்காக சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல சொல்லுவார், எறும்பு ஒன்று வரிசையாக போயிட்டு இருக்குது. இவருடைய கதையப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது தான், சின்ன குழந்தைகள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எறும்புகள் வரிசையாக போயிட்டே இருக்குது. அந்த எறும்புகளுக்கு முன்னாடி போகிற தலைவன் இருக்கான்ல, அவன் சொல்கிறான், ஏய் எல்லாரும் ஒழுங்கா வாங்க அப்படிங்கிறார், வரிசையாக வாங்க அப்படிங்கிறாரு. அதில் ஒருத்தர் சேட்டைக்கார பையன் இருப்பான் இல்லையா, அந்த சேட்டைக்கார எறும்பு அடிச்சதுன்னா, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிசையை பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஆனால் வரிசையில் போன எல்லா எறும்பும் கரெக்டாக எங்கேயோ போய் தானியங்கள் அள்ளிட்டு வாயில் ஒரு அரிசியை கவ்விட்டு அப்படியே பின்னாடி வரிசைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வரிசையை பிச்சுக்கிட்டு போனால ஒரு சூட்டிக்கார எறும்பு, குட்டி எறும்பு, அந்த எறும்பு பார்க்குது. பார்த்தா அதுக்கு ஒன்றுமே கிடைக்கல. இப்போ அந்த தலைவன் சொன்னால், அந்த தலைவன் கடைசியில் சொல்கிறாரு, வரிசை பிளப்பான் பரிசை இழப்பான் அப்படின்ட்டு. அதாவது எப்பயுமே ஒரு தளபதி என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கிட்டு இருந்தால் தான் நீங்கள் லட்சியங்களை அடைய முடியும். நீங்கள் பாட்டு தனித்தனியாக பிரிஞ்சு போனீங்கன்னா உங்களால் லட்சியத்தை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி இவர் எறும்பின் மூலமாக யாருக்கோ தகவல் சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி நிறையா இருக்குது. ரோடு வர கப்பிக்கல், டயரு, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன, அதே மாதிரி போஸ்ட்டு கம்பம். ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மரத்தில் நிறைய குருவிகள் இருக்குது. தாய் குருவி பறந்து போயிடுச்சு. தாய் குருவி என்ன சொல்லலாம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இந்த குருவி குஞ்சுகள்லாம் இருக்கு இல்லையா, அது எப்பவுமே சின்ன குஞ்சுகள்லாம் சூட்டிப்பாக இருக்கும் இல்லையா, கியா கியா கியாக்கன்னு கத்திக்கிட்டே இருக்குது. கத்திக்கிட்டே இருந்தோன்னே பக்கத்து மரத்துலேருந்து ஒரு அணில் வேகமாக வந்து ஜம்ப் பண்ணி இந்த மரத்துக்கு வருது. வந்தவொடனே சொல்லுது, எல்லோரும் சிரிக்காதீங்க, இது ரொம்ப ஓவராக ஆணவத்தில் சிரிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆபத்து, பார்த்துக்குங்க அப்படிங்குது. உடனே அந்த குருவி குஞ்சு சொல்லுது, ஆ இவன் கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குருவி குஞ்சுகளும் கத்திக்கிட்டே கியாக்கன்னு கத்திக்கிட்டே இருக்குது. இது எங்கேயோ உள்ள பாம்புக்கு தெரிஞ்சுது. ஏன்னா சத்தம் கேட்க இல்லையா, அந்த பாம்பு அந்த மரத்தில் ஏறி அந்த குஞ்சுகளை பூரா கவ்விட்டு போகுது. இப்போ அணில் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுதான், சார் சிறகை விரி, அதாவது சிறகை விரி பிறகு சிரி. நம்மளுக்கு ஒரு தகுதின்னு ஒன்று வர்ற வரைக்கும் நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஆடணும். நீ ஆடிக்க என்ன நினைச்சிக்கோ, ஆனால் ஒரு தகுதி உனக்கு வர்ற வரைக்கும் நீ வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன குறுங்கதையில் இதே மாதிரி நாற்பது கதைகள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பத்து லைன் தான் இருக்கும், அது கீழே ஒரு ரெண்டு லைன் இருக்கும். அந்த ரெண்டு லைன் பார்த்திங்கன்னா அற்புதமாக அப்படியே போய் உட்காருன்னு சொல்கிறாங்க இல்லையா, செங்கலுக்கு நடுவில் போய் உட்கார்ற மாதிரி அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது இவருடைய அந்த குறுங்கதைகள். காசி ஆனந்தன் கதைகள் அப்படின்னு வந்திருக்கு. ரொம்ப சிறிய புத்தகம் தான், ஒரு என்ன சொல்கிறது வாய்ப்பாடு அளவுக்கு தான் புத்தகமே இருக்குது. ஒரு நாற்பது கதைகள் தான், ஆனால் தீவிரமான அருமையான கதைகள். வாங்கி படியுங்கள். நன்றி, வணக்கம்.